அனைவருக்கும் வணக்கம். இப்போ 2 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது பொய்யை, புது வகையான உருட்டை பாஜக எடுத்து உருட்டி விளையாடி கொண்டிருக்கிறது. என்னன்னா, tamilnadu திடீர்னு வந்து போதையின் தலைநகரமாகிவிட்டதாம். ஏதோ வந்து திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாடி இருந்த ஒரு நிர்வாகி போதை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காராம். அவர் வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால tamilnadu ஏ வந்து போதைக்களமாகி விட்டதாம். யார் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்ததோ அது சீரியஸான குற்றச்சாட்டினோட அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார், கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுகிறார். இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று அற்பத்தனமாக அலைந்து கொண்டிருக்கின்றனர் பாஜகவினர். இதில் வந்து ஒரு படி மேலே போய் திரு annamalai விஞ்ஞானியாகவும் மாறியிருக்கிறார். tamilnadu டில் இருக்கவர்களுக்கு ஆண்மை குறைவாக இருக்கிறது என்றும் மலட்டுத்தன்மை அதிகரித்திருக்கிறது என்றும் ஒரு புது வகையான உருட்டை உருட்டி இருக்கிறார். அதாவது ஆல்கஹாலு, ட்ரக்ஸு இதனால் வந்து tamilnadu டைய அந்த பிறப்பு விகிதம், ஃபர்டிலிட்டி ரேட் குறைந்து போயிருக்கிறதாம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எந்த அடிப்படையில் இப்படி ஒரு அபத்தமான கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று தெரியவில்லை. அதாவது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறாராம். அவர் வந்து அப்படியே பெரிய சாணக்கியராம். ஜாஃபர் சாதிக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து இந்த ஏதோ ஒரு குற்ற இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கார் என்றவுடன் அதையும் இதையும் சம்மந்தப்படுத்தி அப்படியே வந்து இவர் வந்து உருட்டுறாராம். இது என்ன, tamilnadu மக்களை என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்? இப்போது போதைப் பொருள் என்றவுடன் இப்போ சமீப நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 இன்ஸ்டன்ஸ் சொல்ல முடியும். அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் குறிப்பாக வந்து அந்த முன்ட்ரா துறைமுகம் என்ற இடத்துல வந்து அத்தனை போதைப் பொருட்கள் வந்து பிடிபட்டிருக்கிறது. கடந்த அந்த ஒரு வருட காலத்திலே பார்த்தோம் அப்படின்னா எத்தனை ஆயிரம் கோடிகள் மதிப்பிலான போதைப் பொருட்கள் குஜராத் வழியாக பிடிபட்டிருக்கிறது, குஜராத் துறைமுகத்திலே பிடிபட்டிருக்கிறது. இத்தனை ஆயிரம் கோடிகள் அங்கே பிடிபட்டிருக்கிறது என்றால் பிடிபடாமல் சென்றது எத்தனை ஆயிரம் கோடிகள்? இதற்கு பதில் சொல்வாரா திரு annamalai? இந்தியாவில் வந்து இன்னொரு திடுக்கிடும் ஆய்வை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள் எங்கே ஜாஸ்தியாக புழங்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாஜக ஆளுகிற மாநிலங்களில் தான் இது ஜாஸ்தியாக புழங்கி கொண்டிருக்கிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இன்னும் சில மாநிலங்கள் அந்த பட்டியலை கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியலை கொடுக்கிறோம். இப்படி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் எல்லாம் போதையின் பிடியிலே சிக்கி தவித்து கொண்டிருக்க பொழுது இப்படிப்பட்ட அபாண்டமான அருவருக்கத்தக்க கருத்துக்களை, அருவருக்கத்தக்க பொய்களை பாஜகவினர் திமுக மேல வைத்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஏன் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து திடீரென இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை பொய் என்று தெரிந்தே இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளை ஏன் சொல்கிறார்கள் என்றால், நேற்று இவங்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான இதை வந்து வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது சுமார் ஒரு 1,42,000 கோடி ரூபாய் அளவிற்கு வந்து நிதி பகிர்வு நடந்திருக்கிறது. எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி என்பதை குறித்து அந்த ட்வீட்ல இருக்கு. அதை பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்திற்கு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 25,000 கோடி ரூபாய் அளவிற்கு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 5,000 கோடி அளவுக்கு, சுமார் 5 மடங்கு அதிகமாக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி எல்லாரும் நேற்று ஒரு மிகப்பெரிய பேசுபொருளானது. எல்லாரும் வந்து இப்படியா செய்வார்கள், ஏன் தமிழ்நாட்டிற்கு பணம் கொடுக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய நிதி ஏன் கிடைக்கவில்லை என்று பேசுகின்ற பொழுது அதை வந்து மடை மாற்றுகிறார்களாம். அதற்காக இப்படி ஒரு உத்தியை கையாள நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த யுத்தியெல்லாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. திரு annamalai அவர்களே, சரியான அரசியல், ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்யுங்கள். மக்கள் ஏதாவது நீங்கள் எவ்வளோ நாள் அரசியல் செய்கிறீங்க, திராவிட சித்தாந்தத்தை சார்ந்த அரசியல் செய்யுங்கள். ஒருவேளை இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலத்திற்கு பிறகு பாஜகவுக்கு வந்து ஏதாவது இங்கே வந்து செல்வாக்கு கிடைக்கலாம். அதுவரை இப்படிப்பட்ட வெறும் பொய் அரசியல், ட்விட்டர் அரசியல் செய்து கொண்டிருந்தால் பாஜகவிற்கு 0 தான் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.